Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் சக்தி. நேற்று சரியான மழை வந்துச்சு. இன்றைக்கி காலைலேருந்து மூடி மூடி திறந்துக்குது. எப்போ வரும்னு தெரில. இன்றைக்கி அண்ணாண்டகரைக்கு போகிறோம். போ போ. போ. இவன் புள்ள இன்னொரு இவன் புள்ள இன்னொருத்தன் ஓட்டே தான் கிடக்குறான். ஒன்றும் சரி ஆகலை, நடக்க மாட்டேன்றான். போய்க்குமா போய்க்காத தெரியல. தழையெல்லாம் துண்டு அசை போட்டு மேயுது. சாணி தான் போடுறான், ஆனால் நடக்க மாட்டேன். அண்ணாண்டக்கரைக்கு வந்து விட்டோம். கருவேலங்காய் பொறுக்கிறாங்க. நிறைய மரம் இருந்தது, வெட்டி தள்ளிட்டாங்க. எல்லாம் தழைக்கு பஞ்சமே இருக்காது. ரெண்டு ரெண்டு கடையாக உடச்சி போட்டு துணை ஓட்டி போவேன். சுத்தமாக காலி பண்ணிட்டாங்க. மாலை மூடுது திறக்குது, மூடுது திறக்குது. நேற்று மாதிரி வருமானு தெரில. அதனாலும் சுத்தமாக காஞ்சி போய் இதெல்லாம். அதுக்கப்புறம் தான் துளுக்கும். நின்று மேய மாட்டேங்குது. தீனி இருந்தால் தான் நின்று மேயும். வாட்டுன்னு ஓடி கிடக்குதுங்க. ஹ ஹ ஹ. கொஞ்சம் கீது மேலே பாட்டு போதுங்க பாரு. ஹ.
காவேட்டு புல்லு தான் கடிங்க கொஞ்ச நேரம். ஹாய் ஹை ஹா இப்படிப்பா. அது போய் வீண்டிங்கன்னா தூக்க கூட முடியாது. அதெல்லாம் படிக்கட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஹா கார்த்தியா, இது நல்லா கடிக்கலாம், இதுதான் கடிக்க மாட்டேங்குது. இது முள்ளு முள்ளாக இருக்குது. என்ன இது? ரிட்டன் திரும்பிட்டாங்க. அங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, சும்மா காஞ்சி போய். அதுவும் அந்த பக்கம் தாடெல்லாம் வந்து மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு போல இருக்குது. அங்கன்னா கொஞ்சம் கூடிங்கெல்லாம் கிடக்கும். சுத்தமாக மேய்ச்சி ஓட்டி முட்டுக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் துளுக்கும். ஒரு பத்து நாள் போனால் தான் இந்த பக்கம் வர முடியும். ஹேய், அது கூட மழை வந்துக்கினே இருக்கணும். ஒரே நாளில் வந்துச்சுன்னா வேலைக்கு ஆகாது. நேற்று ஒரு நாள் வந்து நேற்று வந்த மாரி வந்தால் டெய்லியும் நல்லாயிருக்கும். அப்படியே அந்த காரமாலை போய் மேய்ஞ்சிட்டு கோடிங்க கிடக்கும். அதை கழிச்சிட்டு தண்ணிக்கு வேறு பார்க்குறாங்க. போகணும். என்னத்துக்கு தான் ஓடுவான்னு தெரில. முன்ன முன்ன அவன் இல்லாத இடத்துல காலை போட்டு வந்துடுவான், இருக்கிற இடத்துல காலை போட்டு தர மாட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போனாக்கா அவன் சுத்தமாக மேய மாட்டான், நிற்கவே நிற்காது அவன். பாதி பேர் முன்ன போட்டான் போல இருக்குது. ஹா, சிம்லாடு வர எதிர்க்கு வருதான்னு தெரியல. காலி பண்ணிட்டாங்க. இப்போ பசியில் துண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் போய் பார்ப்போம். அந்த பக்கம்லாம் ஒன்றுமே இல்லை, சுற்றிட்டு வந்துட்டாங்க. மாட்டிக்கிச்சா அதுயா? ஏய் ஹா, இங்கே கூட நின்று மேய மாட்டேங்குதுங்க. மேலே ஏறினா தான் தெரியும். ஹா பா, அங்கே துணிங்களா துண்ணுங்களா மூணு மூணு பார்க்குதுங்க. இங்கே நல்லா இல்லையான்னு தெரியல. ஹா ஹா மா ஒடி கிடக்குது, துண்ண மாட்டேங்குதுங்க. ஹா ஹா கருப்பி மேலே ஏறியா? ம் எக்கி காலை போட்டு வந்து பால் குடிக்குது. அது வீட்டு எங்கடா பிடிச்சி அதோ பிடிக்குதுடா. உங்களை தோப்பிலே தான் எதுவுமே அடிக்கணும் உங்களை. மேஞ்சா மேங்க மேலே போவோம். மழை ஆரம்பித்து விட்டது. எல்லாம் அங்கே குளத்தான மேடைக்கு அங்கே வந்துட்டான். நாளைக்கு திருவிழா, அதனால் சீட்டு போட்டுக்கிறாங்க. சாமிங்க தான் இருக்கும். இங்கே ஜோடிச்சு தான் இங்கே தான் வைப்பாங்க மேடை மேலே. மயிலே ஹா காற்று செம்ம காற்று அடிக்குது. கொடையாக வாஞ்சி போச்சு. இந்த இடமெல்லாம் நானும் நினச்சிட்டு இருப்பேன், ஆடுங்க நினச்சிட்டு இருப்பேன். நேற்றே ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு. மைக்கிலா ஏய் சோறை பார்த்து எங்கே வரப்போ இதெல்லாம் இங்கே தான்.
மழை விட்டு விட்டது. ஏற்ற ஒன்று கூட வாய வைக்காது. எங்கேயோ போகிறாங்க, போட்டோம். எங்கே போய் மேயறான்னு பார்க்கலாம். அந்த மூலையாக தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். ம நேற்று மதியம் டே டே டைம் இல்லை, இதே மாதிரி தான் படபடன்னு போட்டு விட்டுச்சு. சாயந்தரம் நாலு மணி நேற்று ஆரம்பிச்சிச்சு. அதுதான் சரியான மழை. இன்றைக்கி அதே மாதிரி வருமா என்னன்னு தெரில. மைக்கில் முன்ன முன்ன போகாதடா என்னடா டேய். குதிரை இன்னும் ஒரு இருபது நாள் குட்டி போட்டுருவான்னு நினைக்கிறேன். ஹா, பத்து மாதம் தான் போடணும்னு பாரு. ஏய் ஏய் கருப்பே வேலை பண்ண போய் மேய்ங்க, நான் சண்டை போட்டுக்கிறீங்களா அண்ணா? போங்க. மேலே அப்படியே நின்று கிடக்குறாங்க. மழை வந்தாவே கொஞ்சம் ஈரம் போடக்கூடாது. ஏய் கருப்பி, ஏய் அப்படியே அங்கே போகிறேன் போ அப்படி. ஏய் வா வா, மறுபடியும் மழை வரப்போகுது வாங்க. இப்போதான் வந்து மேயறாங்க. கொஞ்சம் ஈரம் பட்டாவே வாய வைக்க மாட்டேங்குது. மறுபடியும் மப்பு இறங்குது. ஏய் வா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நாளைக்கு திருவிழாவுக்கு வந்து விடுங்கள். ஏய் வா. Bye friends. மப்பு இறங்குது, மழைக்கு முன்னே போயிடணும்.